திருச்செந்தூர் முருகன் கோவில் வைகாசி விசாக திருவிழா பத்து நாட்கள் நடைபெறும். இதில் முக்கியமான நிகழ்வு சாப விமோசனம். இதன் பின்புலம் பராசர முனிவரின் ஆறு புத்திரர்கள் குளத்தில் நீரை அசுத்தப்படுத்தி விளையாட கோபமடைந்த முனிவர் அவர்களை மீன்களாக சாபம் விதிக்கிறார். பின்பு பார்வதி தேவியின் அருளால் முருகனின் ஞானப்பாலில் ஒரு சொட்டு அவர்கள் வாழும் குளத்தில் விழ அதை பருகியதால் மீன்கள் மீண்டும் முனிவர்களாக மாறுகிறார்கள். பிறகு சிவபெருமான் சொன்னபடி திருச்செந்தூரில் தவம் செய்து வைகாசி விசாக பௌர்ணமி அன்று முருகனின் அருள் பெறுகிறார்கள். இந்த நிகழ்வை நினைவு கூற கோவிலில் வசந்த மண்டப நீர் தொட்டியில் ஆறு மீன் பொம்மைகள் வைக்கப்பட்டு முருகனின் பால் சொட்டின் மூலம் மீண்டும் முனிவர் வடிவம் பெறும் நிகழ்ச்சி நடத்தப்படுகிறது. இது ஆண்டுதோறும் பக்தர்கள் பெருமையாக கொண்டாடும் திருவிழாவாகும். இந்நாளில் பக்தர்கள் விரதமிருந்து பால் காவடி, பால்குடம் எடுத்து வருகிறார்கள். சர்க்கரை பொங்கல், பானகம், தயிர் சாதம் போன்றவற்றை நெய்வேத்தியமாக செய்து பகிர்ந்து கொள்கிறார்கள். சிலர் குடை, செருப்பு போன்றவற்றை தானமாக வழங்குகிறார்கள். வைகாசி விசாகம் துன்பம் நீங்க அருள் புரியும் ஒரு திருநாள். முருகப்பெருமானின் குறித்து சில சுவாரஸ்யமான தகவல்கள் தொடரும். நன்றி.